மதுரையில் விமானப்படை அதிகாரியின் ஏடிஎம் கார்டை பயன்படுத்தி இரண்டு புள்ளி எட்டு லட்சம் ரூபாய்க்கு நகை வாங்கிய காய்கறி கடைக்காரர் மற்றும் அவருக்கு உதவிய பெண்ணிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மதுரை எல்லீஸ் நகர் பகுதியில் உள்ள தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய குடியிருப்பில் வசித்து வருபவர் ஓய்வு பெற்ற விமானப்படை அதிகாரி கிருஷ்ணசாமி. இவர் அதே பகுதியை சேர்ந்த லக்ஷ்மணன் என்பவரின் காய்கறி கடைக்கு கடந்த வாரம் சென்றுள்ளார். அப்பொழுது ஏடிஎம் கார்டு வைத்திருந்த கைப்பையை தவறவிட்ட அவர் அதை பல இடங்களில் தேடியுள்ளார். இதுகுறித்து கிருஷ்ணசாமி காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். அப்பொழுது கிருஷ்ணசாமி காய்கறி கடையில் கைப்பையை தவறவிட்டதும் அந்த கைப்பை எடுத்த காய்கறி கடைக்காரர் லக்ஷ்மணன் அதிலிருந்த ஏடிஎம் கார்டில் எழுதியிருந்த ரகசிய எண்ணை பயன்படுத்தி சுமார் இரண்டு புள்ளி எட்டு லட்சம் பணத்தை எடுத்து நேரு நகர் பகுதியை சேர்ந்த நாகேஸ்வரி என்பவரின் உதவியுடன் நகைக்கடை ஒன்றில் நகை வாங்கியதும் தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து காய்கறி கடைக்காரர் லக்ஷ்மணன் மற்றும் அவருக்கு உதவியாக இருந்த நாகேஸ்வரி ஆகிய இருவரிடமும் எஸ் எஸ் காலனி போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.